நான் உங்கள் ஜோதிடர் கோவிந்தராஜ். இன்று நாம் பார்க்கக்கூடிய ஜோதிட தகவல் பஞ்ச அங்கங்களில் ஒன்றாக விளங்கக்கூடிய கரணத்தை பற்றி பார்க்க போகிறோம். நாள், நட்சத்திரம், திதி, யோக, கரணம் என்பது பஞ்ச அங்கங்களாக குறிப்பிடப்படுகிறது. இந்த பஞ்ச அங்கங்களை வைத்துதான் நம்முடைய வாழ்க்கை தீர்மானிக்கப்படுகிறது என்று குறிப்பிடப்படுகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது இன்று நாம் பார்க்கக்கூடிய தகவல் கரணநாதன், அதாவது நாள், நட்சத்திரம், திதி, யோக, கரணம் என்று சொல்லக்கூடியவற்றில் கரணத்தை பற்றி இன்று பார்க்க போகிறோம். அந்த கரணம் பவகரணம், பாலவ கரணம், கௌலவ கரணம், தைத்துல கரணம், கரசை கரணம், வனிசை கரணம், பத்திரை கரணம், சகுனி கரணம், சதுஸ்பாத கரணம், நாகவ கரணம், கிம்ஸ்துக்கன கரணம் என்று கரணங்களை பிரித்து வைத்துள்ளார்கள். இந்த குறிப்பிட்ட இந்த கரணத்தில் ஏதாவது ஒரு கரணத்தில் தான் நாம் அனைவரும் பிறந்திருப்போம். அப்படி நீங்கள் பிறந்த கரணத்திற்கு எந்த விலங்கு, எந்த தேவதை உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியதாக வருகிறது, அதனை எப்படி பயன்படுத்தினால் நாம் வாழ்க்கையில் முன்னேற முடியும் என்பதனை பற்றி தான் இன்று பார்க்க போகிறோம். அதாவது கரணநாதனின் வழிபாட்டில் நம்முடைய கஷ்டங்களை நீக்கி சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வது எப்படி என்பதனை பற்றி பார்க்க போகிறோம். நம்முடைய முன்னோர்கள் கூட கரணம் தப்பினால் மரணம் என்று குறிப்பிடுவதை கேள்விப்பட்டிருக்கிறோம். அதாவது யமதர்மனே நம்முடைய உயிரை பறிக்க வேண்டும் என்றாலும் கரணநாதனின் அனுமதி இல்லாமல் நம்முடைய உயிரை எடுக்க முடியாது என்று குறிப்பிடுவார்கள். அதாவது இப்போது நாம் பார்க்கின்ற விஐபிக்கள், மினிஸ்டர், பிரதமர் மற்றும் விஐபி அந்தஸ்தில் உள்ளவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கப்படுகிறது. அதாவது துப்பாக்கி ஏந்திய போலீஸார், பிளாக் கேட்ஸு இப்படியெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? அது மாதிரி அமைப்பில் நம்ம பிறந்த இந்த வாழ்க்கைக்கு, நம்ம பிறந்ததிலிருந்து நம்முடைய உயிர் பிரியும் வரை இந்த கரணநாதன் தான் நமக்கு கூடவே இருந்து காப்பாற்றக்கூடிய அமைப்பாக விளங்குகிறார். அப்படி இந்த கரணநாதனின் வழிபாடு உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமையும். அப்படி பார்க்கும்போது பவகரணத்தில் பிறந்தவர்களுக்கு நரசிம்மர் தான் உங்களுடைய கரணநாதனாக வருகிறார். அதாவது சிங்கம் உங்களுடைய சிம்பிள். சிங்கத்தை அதனுடைய போட்டோ அல்லது மிருக காட்சி சாலையில் உள்ள சிங்கத்தை சென்று தரிசிப்பது அல்லது உங்களுடைய கைபேசியில் உள்ள போனில் சிங்கத்தை பற்றி பார்ப்பது, இவை அனைத்தும் உங்களுக்கு மேன்மையை கொடுக்கும். மேலும் இந்த பவகரணம் வரும் நாளில் நீங்கள் நரசிம்மர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வர உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் தீர்ந்து மிகவும் சுபிட்சமான சந்தோஷமான வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அதற்கடுத்து பார்க்கும்போது பாலவ கரணம். இந்த பாலவ கரணத்திற்கு புலி மிருகமாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் ஐயப்பன் மற்றும் கிராம தேவதை, ஐயப்பன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வதும் உங்கள் ஊரில் அமைந்துள்ள கிராம தேவதை கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வதும் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் அந்த புலி சின்னத்தை அடிக்கடி பார்த்து வரும் பட்சத்தில் உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை மட்டுமே அளிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதாவது கரணநாதன் உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவராக மாறும் அமைப்பு உருவாகும். அதற்கடுத்து பார்க்கும்போது கௌலவ கரணம். கௌலவ கரணத்திற்கு பன்றி விலங்காக வருகிறது. வராகமூர்த்தி, அதாவது ஸ்ரீமுஷ்டத்தில் இருக்கிற வராகமூர்த்தியாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் ஊருக்கு அருகில் உள்ள வராகமூர்த்தி கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அதாவது கௌலவ கரணத்தில் பிறந்தவர்கள் பன்றியினுடைய போட்டோவை அடிக்கடி பார்ப்பதும், பன்றிக்கு உணவளிப்பது, வராக பெருமாளை தரிசனம் செய்வது உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அளிக்கக்கூடிய அமைப்பாக அமையும். அதற்கடுத்து பார்க்கும்போது தைத்துளம். இந்த தைத்துள கரணத்தில் பிறந்தவர்கள் கழுதை போட்டோவை பயன்படுத்துவது உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியை அளிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். மேலும் சேஷ்டா தேவி, இது பெருநகர் என்று சொல்லக்கூடிய ஊரில் சேஷ்டா தேவிக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. இந்த சேஷ்டா தேவியை சென்று வழிபாடு செய்யும் பட்சத்தில் தைத்துளை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு அவருடைய வாழ்க்கையில் எத்தனை துன்பங்கள் இருந்தாலும் விலகி சுபிட்சமான வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கடுத்து பார்க்கும்போது கரசை கரணம். கரசை கரணத்திற்கு விலங்காக குறிப்பிடப்படுவது யானை மற்றும் அதனுடைய தேவதையாக கருதப்படுவது விநாயகர். இந்த கரசை கரணத்தில் பிறந்தவர்கள் விநாயகர் பெருமானின் வழிபாடு செய்வது மிகவும் உத்தமம். மேலும் இந்த யானையிடம் ஆசீர்வாதம் வாங்குவது, யானை முடியில் மோதிரம் செய்து போட்டுக்கொள்வது போன்ற அமைப்புகளை செய்வதும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். யானைக்கு உணவளிப்பதும் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு நல்ல அமைப்பை உருவாக்கி கொடுக்கும். அதற்கடுத்து வணிசை கரணம். வணிசை கரணத்திற்கு மிருகமாக குறிப்பிடப்படுவது காளை, அதாவது நந்திதேவர். நம்ம ஜல்லிக்கட்டு காளை என்று சொல்லி விளையாட்டெல்லாம் வைத்துள்ளோம் அல்லவா, அதனை போன்று அந்த காளை கம்பீரமாக இருக்கக்கூடிய காளை தான் உங்களுடைய வணிசை கரணத்திற்கு மிருகமாக வருகிறது. மேலும் நந்தி பகவான் உங்களுடைய கரணநாதனாக வருகிறார். எனவே நீங்கள் பிரதோஷ வழிபாடுகளுக்கு சென்று நந்தி பகவானை வழிபாடு செய்து வரும் பட்சத்தில் இந்த கரசை கரணத்தில் வணிசை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான வாழ்க்கை நிச்சயமாக உருவாகும். அதற்கடுத்து பத்திரை கரணம். இந்த பத்திரை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு கோழி பறவையாக வருகிறது. இந்த சேவல் சின்னத்தை பயன்படுத்துவது இவர்களுக்கு மிகவும் நல்ல பலனை கொடுக்கும். அதாவது முருகப்பெருமானின் வேலில் கொடியில் இருப்பது கூட சேவல், அதை சேவற்கொடியோன் என்று கூட முருகப்பெருமானை அழைப்பதுண்டு. அப்படி இருக்கும் அந்த கோழி சின்னத்தை நீங்கள் பயன்படுத்தி வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மேலும் திருச்செந்தூர் சுப்பிரமணியர், திருச்செந்தூரில் உள்ள சுப்பிரமணியர் வழிபாடு செய்வது நல்லது. திருச்செந்தூருக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்வதற்கு இயலாதவர்கள் அருகில் உள்ள முருகர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வந்தாலும் இந்த கரணநாதன் உங்களுக்கு நல்ல முறையில் வழிகாட்டுவார். அதற்கடுத்து சகுனி கரணம். சகுனி கரணத்திற்கு காக்கை பறவையாக வருகிறது. இந்த காக்கைக்கு உணவளிப்பது, காக்கை போட்டோவை பார்ப்பது போன்றவை உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். மேலும் சனி பகவான் இந்த சகுனி கரணத்திற்கு கடவுளாக வருகிறார். சனி பகவான் வழிபாடு செய்து இந்த சகுனி கரணத்தில் பிறந்தவர்கள் சனி பகவானின் வழிபாடு செய்து வரும் பட்சத்தில் உங்களுக்கு கரணநாதன் உங்களை உடனிருந்து காப்பாற்றக்கூடிய அமைப்பில் நிச்சயமாக உருவாவார். அதற்கடுத்து சதுஸ்பாத கரணம். இந்த சதுஸ்பாத கரணத்தில் பிறந்தவர்கள் விலங்கு நாயாக வருகிறது. அதனுடைய அதிதேவதை பைரவர். இந்த சதுஸ்பாத கரணத்தில் பிறந்தவர்கள் நாய்க்கு உணவளிப்பது, நாய் போட்டோவை பயன்படுத்துவது போன்றவை இவர்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உருவாக்கும். மேலும் பைரவர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வதும் இவர்களுக்கு நல்ல பலனை அளிக்கும். அதற்கடுத்து நாகவ கரணம். நாகவ கரணம் அந்த பேரிலேயே பாம்பை பற்றி குறிப்பிடக்கூடிய அமைப்பு இருக்கிறது. விஷத்தன்மை வாய்ந்த பாம்பினுடைய போட்டோவை படங்களை பார்ப்பது இவர்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கும் அமைப்பாக உருவாகும். மேலும் அந்த பாம்புக்கு தேவதையாக இருக்கின்ற நாகராஜர், அதாவது நாகராஜா, நாகநாதர் என்றெல்லாம் கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட கோவில்களுக்கு சென்று இந்த நாகவகரணத்தில் பிறந்தவர்கள் வழிபாடு செய்வது இவருடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் தீர்ந்து முன்னேற்றமான நல்ல வாழ்க்கை அமைவதற்கு உருவாகும். அதற்கடுத்து கிம்ஸ்துக்கன கரணம். இந்த கிம்சுத்துக்கன கரணத்திற்கு புழு, அட்டை புழு போன்றவை அதனுடைய குறியீடாக குறிப்பிடப்படுகிறது. எனவே இந்த புழுக்கள் வகைகளை பார்ப்பது, அதனை போட்டோவில் வைத்துக்கொள்வது, போனில் வைத்துக்கொள்வது போன்றவை இந்த கிம்ஸ்து துக்கன கரணத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய அமைப்பாக அமையும். மேலும் தன்வந்திரி பெருமாளை வழிபாடு செய்து வரும் பட்சத்தில் இவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் அமையும். அதாவது பஞ்ச அங்கங்களில் ஒன்றாக விளங்கக்கூடிய கரணநாதன் வழிபாடை செய்து வரும் பட்சத்தில் உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கி உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கையாக மாறும் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் கோவிந்தராஜ். நன்றி, வணக்கம்.